அனைவருக்கும் வணக்கம். தங்களுடன் இணைந்திருப்பது தமிழருவி திருமதி ப ஆனந்தி, எம்ஏ பிஎட், தனியார் பள்ளி தமிழாசிரியை, சிவகிரி எஃப்எம் ரேடியோ துணை இயக்குனர். தங்களின் படைப்புகள் சிவகிரி எஃப்எம் ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள். நன்றி, வணக்கம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் வைத்தனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. அப்புறம்
எல்லை மாகாளியம்மன்
எல்லை மாகாளியம்மன் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு
எல்லாரும் வாங்க,
எல்லாரும் வந்து கலந்து கொண்டு அம்மன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு என்ன விசேஷம்? இன்னைக்கு சனிக்கிழமை.
இன்னைக்கு இன்னைக்கு பூக்குண்டம் விழா,
ம்
அக்கினி பறிச்சு ஆத்தா நடத்துகிறா, எல்லாம் வந்து கலந்து கொள்ளுங்கள்.
பாட்டு பாடுங்க.
ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாம் குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே.
முத்தி திருவிழா.
முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண முத்து கொருவித்து குருபரன் என போதும். முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண முத்து கொருவித்து குருபரன் என போதும். முக்கட்பரமற்கொற்றுறுதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்கத்தமரும் அடிபேனன். பத்து தலை தத்த கனைதொடு கொத்தை கிரிமத்தை பொருள் ஒரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாகே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சை தகு பொருள் பட்சத்தொடு ரட்சி தருளுவதொரு நாளே. தித்தித்தைய கொத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைர விதி கொக்க நடிக்க கழுகொடு கழுகாடே. திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திகடனை என போதும். கொத்துப்பறை கொட்ட களமெசு குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை பொக்கு பிரியன முதுகோகை. கொற்பொற்ற நட்ப சவணரை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்துப்பட கொத்து புரளவ பெருமாளே பெருமாளே பெருமாளே.
சரி, ராமானந்த சாமி கோயிலுக்கு நீங்கள் தான் பூஜை பண்ணுறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, என்னென்ன பூஜை நடக்கும் அங்கே?
அங்கே திங்கள் வெள்ளி பௌர்ணமி பூசை,
ஆ ஆ என்ன பிரசாதம் என்ன கிடைக்கும்?
பிரசாதம் அவல் பிரசாதம் யாரால் பொங்க வச்சு கொண்டாடுவாங்க.
ம் ஆ
இப்போ தக்காளி சாப்பாடு கிடைக்கி.
ம்
பௌர்ணமி கிருத்திகை இதுகளுக்கெல்லாம் பூசை செய்வோம்.
ஓகே, இது வந்து சொல்கிறது. ரெண்டாவது, அந்த சாமிக்கு என்ன சக்தி? சித்தர் இல்லை அவர் பெரிய சித்தர்
ஆமாம் ஆமாம். அவர் ஏதோ கேட்ட வரத்தை எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார்.
கொடுத்துட்டு தான் இருக்கார். ஆ எல்லாரும் நிறைய பக்தர்கள் இருக்காங்க.
ம் அது நல்ல சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. நூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிட்டுது அவர் சமாதி அடைஞ்சு.
ஓ, நூற்றாண்டு காலம். ஆ ம்
ஆ நூறு ஆண்டுகளுக்கு மேலேயே இருக்கும்.
சரி சரி சரி.
எனக்கே எண்பத்தஞ்சு எண்பது எண்பது வருஷத்து அளவுக்கு தெரியும்.
ம்
அதுக்கு முந்தி எத்தனை ஆண்டு ஆச்சோ தெரியல.
அதான் அதான் ஆ ஆ ஆ
அதனால் நூறு ஆண்டுகளுக்கு மேலே அவர் பிரசித்தி பெற்றவர்.
ம் பிரசித்தி பெற்றது. ம் தொடர்ந்து அந்த சேவையில் இருக்கீங்க, தொடர்ந்து சேவை செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், தொடர்ந்து சேவை செய்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம். டெய்லி ஒரு பாட்டு பாடிடுங்க.
டெய்லியும் பாடணுங்களா?
சுரர் உலகு நரகர் வயில் தரணி தளமுரணடிய அரண்மதில் மோ புறமேறிய விரவு வகை சரவிசைகொள் கரமுடைய பரமனிடமாம். மரமருள வருள் முறையின் நிரல் நிறைகள் வரு சூர்தி சிறவுரையினால் பிரமனுயர் அரணிழிகுள் சரண இணை பரவ வள பிரமபுரமே. தானுமிகு ஆணிசை கொடு ஆணுமியர் பேணும் அது காணும் அளவில் கோணும் முதல் நீலயணி கோணில் விடிமானி மது நானும் வகையே. ஏனு கதி பூணளிய ஆணியல் குள்மாணிபதி சேனமரர்கோன் வேணுமினை ஏணி நகர் காணில் திவிகான நாடு வேணுபுறமே. அங்கன் மதி கங்கை நதி வெங்கண் அரவங்கள் எளி தங்கும் இதழி துங்க மலர் தங்கு இடை அங்கி நிகழ் எங்கள் இறை தங்கும் இடமாம். வெங்கதி விலங்கு உலகு எங்கும் எதிர் பொங்கு எரி புலன்கள் கனைபோர் வெங்குரு விளங்கி உமை பங்க சரணங்கள் பணி வெங்குருவதே.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
சிவகிரி எஃப்எம் ரேடியோ நண்பர்களுக்கு வணக்கம். கே முருகபூபதியின் நல்வாழ்த்துக்களும் வணக்கங்களும். தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டி தாலுக்கா அதிகாரப்பட்டி என்ற நகரத்திலிருந்து திரு ராஜாமணி அவர்கள் நம்மோடு அவரது வாழ்க்கை வரலாறுகளை பகிர்ந்து கொள்ள நிலையத்திற்கு வந்துள்ளார். அவரை வருக வருக என வரவேற்று நேயர்கள் சார்பாக சில கேள்விகளை அவரோடு கேட்கிறோம். நீங்கள் எந்த ஊருங்க, என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய முழு விவரம் சொல்லுங்கள்.
அதிகாரப்பட்டிய
ஆ
சொந்த ஊர் அதிகாரப்படி தான்.
சரி சரிங்க. அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன?
அப்புறம் அந்த லட்சுமணங்க, அம்மா பட்டுமா.
ஆ சரி.
நாங்கள் அண்ணன் தம்பி மூணு பேருங்க.
ஆ
அதில் நான் நடுஆள்.
சரி சரி.
அண்ணா இறந்து போயிட்டான், தம்பிக்கிறான்.
ம் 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 ம்
எல்லாம் உழைப்பு தான், உழைச்சி தான் முன்னேறிங்கிறேன். அப்புறம் ஒரு பெரியவங்க சம்பாரிச்ச சொத்தே எனக்கு கொடுக்கல, இது கிணறே விட மாட்டேன்ட்டான்.
சரி.
நான் அதையும் போடா எடுத்து போடான்ட்டு போரு போட்டு தான் பண்ணி பண்ணுறேன்.
ம் ம்
பண்ணி இப்போ ரெண்டாவது வேலை செல்லு ஃப்ரீ சர்வீஸு.
ம் ம் கரண்ட் கரண்ட் ஃப்ரீ அரசாங்கத்து மூலமாக.
ஆ ஃப்ரீ ஆ ஃப்ரீ.
ம் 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 என்ன போட்டிருக்கீங்க வெள்ளாமை?
அப்புறம் அதில் தான் பண்ணை நடக்குது. முன்ன மக்காசோளம் போட்டிருந்தேங்க.
ஆ
மக்காசோளத்தை அறுத்துட்டு நெல்லுங்க.
ஆ
அதுக்கு கீழே நெல்லுக்குன்னே ஒரு அரை ஏக்கரா வச்சுங்கிறாங்க.
ஆ ஆ சரி.
அது அறுத்துட்டேன். இப்போ திருப்பி நெல் விளைச்சல் மக்காசோளத்தை அறுத்துட்டு.
ம் அப்புறம் இதெல்லாம் விற்க போகிறப்போ கிழங்கு கிழங்கு எப்படி விற்பீங்க சொல்லுங்க.
ம் கிழங்கு குச்சி கிழங்கு போட்டு விற்குங்க. வெள்ளைக்கிழங்கு வெள்ளைக்கிழங்கு வேணா அவன் ஒரு ஐம்பது கிலோ வாங்கி இந்த பொடி விடுறதெல்லாம் ஒரு இருபது கிலோ எடுத்து போயிடுவேன்.
ஆ ஆ சரி.
ரெண்டு கிலோ வாங்குறவங்களுக்கு ஒரு மாதிரிங்க, மூணு கிலோ வாங்குறவங்களுக்கு ஒரு மாதிரியாக கொடுப்பேன்.
ஆ இலவசமாக கொடுப்பீங்க.
இலவசமாக வாரி போட்டுறது.
அதெல்லாம் ஃப்ரீயாக கொடுப்பீங்க.
அதனால நம்மளுக்கு அங்கே பாரு கிழங்காரன் அங்கே வரான் பாருன்ற மாதிரி ஆகிடும்.
ம் ஆ ஆ ஆ வியாபாரம் வியாபாரத்துக்கு இதெல்லாம் பல யுத்தி.
அவர் அங்கே வரான் பாரு கிழங்காரன், அவங்கள்ட்ட வாங்கிக்கிறேன் நீ போ போன்னிடுவாங்க.
ஆ
ஆமாம், அந்த பொடி மாதிரி இவ்வளோ பொடி போட்ட உடனே அது அவங்களுக்கு ஒரு குஷி ஆகி போடுது.
சும்மா போடுறதுக்கு நாலு குழந்தைங்க சாப்பிடும்.
இந்த அவங்க கூட புளிங்க வருது பார்த்தீங்களா, அதுங்களுக்கெல்லாம் ரெண்டு மூணு கொடுப்பேன்.
ம் பசி யாரும்
டே டே அவன் வரான்டா பாரா கிழங்குக்காரன் அவன் தான்டா அப்படின்ற மாதிரி அப்படி விற்குவேன்.
ஆ அவ அவங்கள்ட்ட வாங்கணும். ஆ
மக்காசோள கதிர் வேசி கொண்டு போய் விற்பேன்.
ஆ ஆ
அதெல்லாம் இப்போ மக்காசோளம்லாம் அந்த நேரத்தில் மக்காசோளம் ரெண்டு கண்ணு அண்ணன் கூட போயிடுச்சுன்னா ஆயிரம் ரூபாய்க்கு விற்றுருவேன்.
ம் ம் நம்ம இப்போ வியாபாரம் பண்ணுறப்போ ஒவ்வொன்றும் கணக்கு பார்க்கக்கூடாது.
அது இப்போ வந்து மக்காசோளம் பிரபலமாகி இப்போது இதான பொண்ணே அது நம்மக்கிட்ட வாங்க மாட்டாங்க.
ஆ அதான் அதான் அதான்.
இப்போ அந்த அதிகமாக மகசூல் பண்ண ஆரம்பித்தாங்க இல்லையா, அந்த கதிர் வியாபாரம் ஆகாது.
ம் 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 இப்போ
அது அதனால நம்ம கொட்டையை அடித்து விடுத்து போடுறோம்.
இப்போ கிராமத்துக்குள்ளே வியாபாரம் பண்ணுறது ஈஸி தான்.
ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒன் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வரும்.
ம் சரி சரி.
போன வருஷம் ஒரு ரெண்டு ஒரு லட்சத்து முப்பதாயிரம். இந்த வருஷம் கொஞ்சம் கெட்டு போச்சு.
ம் ம் ம்
மழை பின்னால் தானே வந்துச்சு. ஆரம்பத்தில் வந்திருந்தால் எனக்கு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துக்கும்.
சரி சரி சரி. ஆ
இப்போ பின்னால் வந்ததுனால எனக்கு ஒரு எண்பத்தி ஆறாயிரம் வந்துச்சு மக்காசோளத்தில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஒன்றும் தொந்தரவு.
அப்புறம் திருப்பி நெல் விளைச்சல் நல்லா பணி பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகா யார் போறப்படுற அளவுக்கு பண்ணிக்கிறேன்.
அட்டேங்கப்பா. ஆ
ரோடு மேலேயே அதில் ஒரு இது இந்த டிஸ்ட்ரிக் பொம்மை வாங்கி ஒன்று கட்டிட்டேன்.
ஆ ஆ திருஷ்டி பொம்மையா?
ரெண்டு ரெண்டு கட்டிட்டேன். ஆமாம், ஏன்னா நம்ம கை கால் வராத போறாமையில் எதுனா ஆகிப்போச்சுன்னா அந்த டிஸ்ட்ரிக் பொம்மை ரெண்டு வாங்கி ரோடு ஓரமாக கட்டிட்டேன்.
ஆ அட்டா ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
நெல் விளைச்சல் தான், இப்பயும் விளைச்சல். மூணு பிட்டா நட்டு வச்சுங்கிறேன். ஒன்று முப்பத்தொம்பது விளைச்சல், அம்மன் விளைச்சல்.
ஆ ஆ
அந்த ஒரு ஏக்கரா வழியே எல்லாம் பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா போர் போர் தண்ணி தான், போர் தண்ணி தான்.
எல்லாம் எல்லாம் பண்ணிக்கலாம். ம் போர் போர் தண்ணி வருது. கிணறு இல்லையா?
கிணறு தான் பிடிங்க. நான் எனக்கு எனக்கு நேராக்கிறது எனக்கு தான்றான்.
ஐயோ. ஆ டாடா.
அப்புறம் என்ன பண்ண முடியும், இப்போ பொழைப்பா அப்படின்ட்டேன்.
ஆ சரி, நீ நீ நீங்க நல்லா இருங்க.
ஏற்று எத்தனையோ நாயக்காரனை கூட்டின்னு வந்தும் பார்த்துட்டேன், ஆகலை.
ஆ ஆ
ஏன்னா இதில் ஒரு அண்ணன் தம்பிங்க இப்படி இருக்கிறாங்களான்னு அவங்க க பார்த்துக்குவாங்க இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். ஆ அவங்க அந்த ஒன்றரை ஏக்கரா அவங்க சம்பாரிச்சுதுங்க.
தோட்டம்லாம் தோட்டம் அப்பா சம்பாதிச்சதா? ஆ, உங்கள் பங்கு.
ஆமாம், நான் தனியாக போய் ரெண்டு ஏக்கரா சேலரி வீட்டில் வாங்கிட்டேன்.
ம். வாங்கிட்டீங்க.
அது இல்லாத நரிப்புள்ளியில் போய் ரெண்டு ஏக்கரா வாங்கி வச்சிருந்தேன் அன்றைக்கி. பையன் இல்லை,
அட்டேங்கப்பா. ஆ
பையன் இல்லாதனால ஏக்கரா நாலாயிரம் நாலாயிரம் அன்னைக்கெல்லாம் வாங்கியிருந்தேன்னா எவ்வளோ வாங்கியிருப்பேன்.
ஆ ஆ எத்தனை வருஷம் இருக்கும்?
அது இப்போ வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்ன ஏக்கரா நாலாயிரம், பவுனு வந்து மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு போட்டால் ஒரு பவுனு.
ஆ ஆ அட்டேங்கப்பா. அதை விட
இன்னைக்கு இன்னைக்கு எழுபத்தி மூணாயிரம் ஒரு பவுனு.
அப்போ ஒரு பவுனுக்கு ஒரு ஏக்கரா கிடைச்சதா? அதோட ஆச்சு கம்மியா.
ம மஞ்சள் எடுத்துன்னு போனோம் ஒரு தரம், ஒரு ம பதிமூணாயிரம் மஞ்சள், பதிமூணாயிரம் பவுனு.
ஆ அட்டேங்கப்பா, அன்னைக்கே தங்கத்து ரேட்டு. ஆ ஆ ஆ ஆ
அப்படியே ஒரு பத்து பவுனு எடுத்தேன். அதெல்லாம் நல்ல உசார். சேலம் ஏவிஆரில் தான் எடுக்குவேன். ஏவிஆரில் அந்த பெரிய அதிகாரிங்களே குழப்பம் பண்ணி விடுவேன். படிக்கலனா கூட என்னான்னு பண்ணுவேன், இந்த பேப்பர் ரேட்டு எனக்கு கொடுங்க.
ஆ ஆ
ஏன்னா ஏன் படிச்சவங்க கூட ஒரு இடம் இல்லை, ஒன்றாவது கூட படிக்காத ஆளை போட்டு அறுக்கிறேன்னு.
ஓ, பேப்பர்ல படிச்சு கொடுத்துரு.
அப்புறம் ஐயோ அவனுக்கு கொடுத்துறீங்க, நான் இதை ஒவ்வொரு ரூபாயாக சேர்த்து இந்த பணத்தை எடுத்துன்னு வந்தேன்.
இப்ப த தங்கத்துக்கு பேப்பர்ல போட்டாங்கன்னா பேப்பர் வெயிட்டு உங்களுக்கு திருப்பி கொடுத்துடணுமா?
சும்மா அப்படி உங்களாட்டங்கிறவங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, ஏன் எனக்கு பேப்பர் ரேட்டு கொடுங்க, பாரு பேப்பரில் என்ன ரேட்டு அதை கொடுங்க.
ஆ ஆ
ஏன் அவனுக்கு கொடுத்துறீங்க, அது தள்ளுபடி இது இல்லாதே கொடுத்துறீங்க, ஏன்னா அது இது ஆ சாதாரண இல்லாத கொடுத்துறீங்க அப்படின்லாம் பவுன் கடையில் சேலமே வாங்கினுங்கிறேன்.
ஆ ஆ செய்கூலி சேதாரம். சரி. ஆ ஆ அங்கேயே வாதம் பண்ணுவீங்க, யாருக்கும் பயம் இல்லை.
அந்த பாஸ் பாரு காட்டுவேன். ஆஹா, அவங்கெல்லாம் செட்டியாருங்க தான், அவங்களாம் இருக்க மாட்டாங்க.
ஆ
இப்போ பெரிய மனுஷருங்க தான்.
ஆ ம்
சார் எனக்கு இந்த ரேட்டு கொடுங்க, நான் ஒவ்வொரு ரூபாயா சேர்த்து எடுத்துன்னு வந்துனுங்கிறேன்.
ம்
இதை பாரு உங்ககிட்ட இடத்த பாஸ் பாரு, ஒரு பத்து போட்டால் வச்சுக்குவேன்.
ம் அது சரி.
அதான் தான் இவ்வளோ இவ்வளோ நேட்டம் கொடுக்குறாங்க இல்லையா, அதை வச்சுக்கினே காட்டுவேன் அவங்ககிட்ட.
ம் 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 ம்
இத்தனை வருஷம் உங்ககிட்ட எடுத்துன்னுங்கிறேன், வேறு கடையை மாற்றிங்கிறேன்னா பாருங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஐயோ கொடுத்துட்டே கொஞ்சம் தள்ளுபடியோ அவருக்கு அப்படின்ற மாதிரி வருவாங்க.
அதான் அதான்
யாரும் கூட்டிலாம் போகிறது கிடையாது.
அதான் அதான். ஆ ஆ ம் ம் அப்பா.
பவுனு திறமாக்கும், பேங்கில் கூட அந்த பவுனு திருப்பி பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு இருபது பவுன் எடுத்தேன்
ஆ ம் ம் ம்.
கீது. அந்த மாதிரி உழைப்பு தான்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.
அனைவருக்கும் வணக்கம். தங்களுடன் இணைந்திருப்பது தமிழருவி திருமதி ப ஆனந்தி, எம்ஏ பிஎட், தனியார் பள்ளி தமிழாசிரியை, சிவகிரி எஃப்எம் ரேடியோ துணை இயக்குனர். தங்களின் படைப்புகள் சிவகிரி எஃப்எம் ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள். நன்றி, வணக்கம்.